அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கு பிடித்த திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்து எப்படி எளிமையான முறையில் முருகனுக்கு பூஜை செய்து நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். திருப்புகழ் பாடல் யார் பாடியிருக்கிறாங்க அப்படின்னா அருணகிரிநாதர் சுவாமி தான் இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது. அதில் முக்கியமாக நமக்கு கிடைத்த பாடல் 1307, ஒரு சில தகவலை 1338 பாடல்கள் திருப்புகழ் பாடல் இருக்கின்றது அப்படிங்கிறது தகவல் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பாடல்கள் நமக்கு பிடிஎஃப் மூலமாக கிடைக்கும். அதாவது தனியாக புத்தகம் நமக்கு கிடைக்கும், திருப்புகழ் புத்தகம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கூகுளில் போய்ட்டு திருப்புகழ் பாடல்கள் போட்டு நீங்கள் பிடிஎஃப்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பாடல்களுமே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் திருப்புகழ் புக்கை வாங்கி, நமக்கு திருப்புகழ் புக்கு எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். புத்தகம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கடையிலே நமக்கு கிடைக்கும். பூஜா ஸ்டோரில் மெயினாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கோயிலில் நம்ம கொஞ்சம் பெரிய முருகன் கோவில் இருக்குது பார்த்திங்களா, அதாவது திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி கோவிலுக்கு கொஞ்சம் பெரிய கோயிலுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் சின்ன சின்ன ஆலயத்திலலாம் கிடைக்காது. இது கொஞ்சம் பெரிய ஆலயங்களில் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா முருகனுடைய புக்ஸ் கிடைக்கும், அல்லது பூஜா ஸ்டோரில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே நமக்கு நிறையா கிடைக்கும். அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லேயும் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு இப்போ பக்கத்தில் ஆலயம் இருக்குன்னா நீங்கள் போய்ட்டு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ எதுவுமே முடியாத பட்சத்தில் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், திருப்புகழ் பாடல்கள் போட்டு பிடிஎஃப்னு போட்டிங்க அப்படின்னா முழு பாடல்கள் 1300க்கு மேலே பாடல்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலும் படிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக திருப்புகழில் ஒரு ஃபேமஸான பாடல் அப்படிங்கிறது முத்தைத்தரு பக்தி திருநகைன்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடல் தான் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்களுக்கு இந்த பாடல் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது நினைக்காதீங்க. ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கின்றது. இந்த பாடல் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். நம்ம யூடியூப்பில் திருப்புகழ் பாடல்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சாங்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் திருப்புகழில் பாருங்க, இந்த பாடலும் பாடுங்க. நிறைய பாடல்களும் நமக்கு இருக்கின்றது. அதை பாராயணம் செய்யணும். அதாவது நம்ம படித்தா போதும். நீங்கள் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த திருப்புகழ் பாடல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுத்த தமிழில் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முருகன் மேலே பாரத்தை போட்டு, முருகன் நான் இப்போ தான் பழகுறேன், நான் ஒரு சில தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க, நான் சீக்கிரமாக கற்றுக்கிறேன், அந்த ஞானத்தை எனக்கு கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு கொஞ்சம் தவறாக படித்தாலும் பரவாயில்ல, படிக்க ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. முருகன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் செய்யுங்க, எல்லாம் காரியம் வெற்றியாகும். திருப்புகழ் நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு சில பேர் ஏற்கனவே நல்லா படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எழுத்து பிள்ளைகள் விட்டு தவறாக படிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருப்புகழ் பாராயணம் பண்ணுவது ரொம்ப எளிமையானதான். ஆனால் நமக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். நீங்கள் அது படிக்க படிக்க உங்களுக்கு அந்த எழுத்து பிள்ளை இல்லாமல் சரியாக படிக்க முடியும். படித்து பழகுங்க.
நீங்கள் வந்து தினமும் வீட்டில் அமர்ந்துட்டு இருக்கும்போது, அதாவது உட்காந்துட்டு இருக்கும்போது நீங்கள் சும்மா நீங்கள் எடுத்து பிடிஎஃப் எடுத்து நீங்கள் படித்து படித்து பார்த்தாலே போதும், உங்களுக்கு நன்றாக வரும். இந்த திருப்புகழ் எப்போல்லாம் படிக்கலாம், எந்த நேரமும் படிக்கலாம். இது வந்து ஒரு பாடல் தான், சரிங்களா? இந்த பாடலை வந்து நம்ம எப்போ வேணாலும் படிக்கலாம், எந்த நேரம் வேண்டுமானாலும் படிக்கலாம். இந்த பாடல் படிக்கிறதுக்கு, அதாவது திருப்புகழ் பாடி படிக்கிறதுக்கு நம்ம வந்து பூஜை தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் பூஜை செய்து நம்ம வந்து திருப்புகழ் பாடி பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா இன்னமும் கூடுதல் சிறப்பு இருக்கும். நம்ம எப்போ பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து திருப்புகழில் வந்து ஒவ்வொரு பாடலாக படித்து கூட நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து 21 நாட்கள், 6 நாட்கள், 9 நாட்கள் அப்படிங்கிற நாட்களை கனெக்ட் பண்ணி நீங்கள் திருப்புகழ் பாடி பூஜை செய்யலாம். ஒரு பாடல் தான் என்னால் பாட முடியும் அப்படின்னு நீங்கள் ஒரு பாடல் கூட பாடலாம். இதற்குன்னு கணக்கு கிடையாது. இதில் வந்து ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்கின்றது. நீங்கள் அப்படி தினமும் ஒவ்வொரு பாடல் வச்சிங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான நாட்கள் பிடிக்கும். நீங்கள் 48 நாட்களுக்குள்ளே நீங்கள் பூஜை செய்யணும் அப்படின்னா உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பாடலாம். அப்படி இல்லைன்னா தினமும் ஒவ்வொரு பாடலாக கூட படித்து கொண்டு வரலாம். ஒரு 48 நாட்கள் முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமில் நீங்கள் ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு வந்து உங்ககிட்ட மலர்கள் இருந்தால் மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். எந்த மலர்களுமே இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகனுக்கு தீபம் மட்டும் ஏற்றி வைத்துட்டு திருப்புகழ் பாராயணம் செய்துக்கோங்க. முடிந்தால் நைவேத்தியம் வைக்க முடியுது அப்படின்னு நைவேத்தியம் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வைத்து பூஜையில் அமர்ந்து முருகன் படத்திற்கு முன்னாடி நீங்கள் இந்த திருப்புகழை வந்து பாராயணம் செய்யுங்க. ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். தீராத பிரச்சனை அனைத்துமே தீர்த்து வைக்கும். நோய் நொடிகள் அனைத்துமே தீர்த்து வைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட திருப்புகழை பாராயணம் செய்துட்டு வாங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு மாறும். முருகன் வந்து உங்கள் கூடயே இருந்து உங்களை நல்வழிப்படுத்துவார். இது உண்மை. எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்புகழ் பாராயணம் செய்வது தான். ஒருவேளை உங்களுக்கு திருப்புகழ் படிக்க முடியல, எனக்கு பாராயணம் செய்ய வரலை, நான் என்ன செய்கிறது அப்படின்னு திருப்புகழ் பாடல்கள் நம்ம வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வரும். நிறைய பேர் நன்றாக சூப்பராக பாடி மியூசிக்கோடு பாடி அந்த பாடல்களை போட்டு விட்ருப்பாங்க. அதை நீங்கள் வந்து காதால் கேட்டுகிட்டே வாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த பாடல்கள் முழுவதும் கேளுங்க, அதுவே போதும். தினமும் 48 நாட்கள் தொடர்ந்து திருப்புகழ் பாடலை வந்து கேட்டுகிட்டே இருங்க அல்லது பாராயணம் பண்ணுங்க. உங்களால் முடிந்தால் ஒரு நாளைக்கு 10 பாடல்கள் கூட நீங்கள் பாராயணம் செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. இப்போ ஆயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது. ஒரே நாளில் வந்து ஆயிரக்கணக்கான பாடல் வந்து பாட முடியாது. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 பாடல்கள், ஒரு 5 பாடல்கள் இப்படி தான் படிக்க முடியும். உங்களால் எவ்வளோ நேரம் படிக்க முடியுதோ அவ்வளோ படிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பாடலாவது ஒரு நாளைக்கு வந்து பாராயணம் பண்ண.
இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா மிக சக்தி வாய்ந்த பாடல். இந்த பாடல் நமக்கு வந்து இந்த திருப்புகழ் வந்து முருகனே பாட சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கதையில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அருணகிரிநாதர் வந்து இந்த நூல் எழுதியிருக்கிறாங்க இல்லையா, அவர்களை வந்து திருப்புகழை பாட சொல்லி முருகன் தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து முருகனுக்கு ரொம்ப பிடித்ததாக பாடல் அப்படின்னா திருப்புகழ் அப்படிங்கிறது இருக்கின்றது. அதனால் இந்த திருப்புகழ் படிக்க படிக்க பாராயணம் செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்வியல் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னாலும் திருப்புகழ் பாராயணம் செய்யுங்க. திருமணம் நடக்கணும், திருமணம் வந்து தடைகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து திருப்புகழ் பாராயணம் செய்யுங்க. குழந்தைங்கள் நல்ல ஞானம் பெற்று நன்றாக படிக்க வேண்டும், குழந்தைங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னாலும் நம்ம திருப்புகழ் பாராயணம் செய்ய. கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னாலும் முருகனுக்கு வந்து இந்த பாடல்கள் பாராயணம் செய்யும்போது நமக்கு எல்லா பிரச்சனையும் நமக்கு முடிவுக்கு வரும். நல்லா சிறப்பாக வாழணும் அப்படின்னா முருகனோட அருளால் நம்மளால் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நம்ம இந்த பாடல்களை பாராயணம் செஞ்சாலே போதும், அல்லது கேட்டாலே போதும். இது எந்த நேரத்தில் படிக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் காலை நேரம் படிக்கலாம் பூஜை செய்யும்போது, அல்லது மாலை நேரம் பூஜை செய்கிறீங்கன்னா அப்படின்னா மாலை நேரம் படிக்கலாம். இப்போ நான் பூஜை செய்யலை, நான் எப்படி படிக்கிறது அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரம் படிங்க. இதுக்கு நேரம் காலம்லாம் அவசியமே கிடையாது. திருப்புகழ் பாடல் பாடுவதற்கு உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த நேரம் பாடுங்க. தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் படிக்கலாம். அல்லது தூக்கமே வரலை, எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பாடல்களை படிச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். இந்த திருப்புகழ் வந்து ஒரு சிறப்பான பாடல், ஒரு அற்புதமான தெய்வ பாடல். இந்த பாடலை படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனுடைய கடைக்கண் பார்வை நிச்சயமாக உங்கள் மீது விழுகும். அவர் நிச்சயமாக உங்களுடைய கனவில் தோன்றி உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகனை வந்து உங்களால் உணர முடியும், நிச்சயமாக முடியும். அதனால் நம்பிக்கையோடு பாராயணம் பண்ணுங்கள். இந்த திருப்புகழ் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல் இருக்கின்றது இல்லையா, அந்த பாடல் பார்த்திங்கன்னா மிகவும் எல்லாருக்குமே பிடித்தது. அந்த பாடலாக கூட நீங்கள் தினமும் கூட படிக்கலாம். முத்தை தரு பக்தி திருநகைன்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடல் கூட நம்ம தினமும் பாராயணம் பண்ணலாம். 48 நாட்களும் தொடர்ந்து அந்த பாடலை கூட நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ஏகப்பட்ட பாடல்கள் வந்து திருப்புகழே இருக்கின்றது. எல்லாருமே கட்டாயமாக பாராயணம் செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களால் படிக்க முடியும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முருகன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும், பூஜை தகவல் தெரிந்து கொள்ளணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.